வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சாந்தி முகூர்த்தத்திற்கு சிறந்த நேரம். நாற்றங்காலில் வளர்ந்த தாவரத்தை எடுத்துச் சென்று வயலில் நட்டு அதற்கு வேண்டிய நீர், உரம், பாதுகாப்பு எல்லாம் கொடுத்தால் பயிர் நன்கு வளர்ந்து நல்ல மகசூலை தரும். அதுபோலவே நாற்றங்கால் என்ற பிறந்த வீட்டில் வளர்ந்த பெண்ணை வயல் என்ற புகுந்த வீட்டில் வைக்கின்ற புனித சடங்குதான் திருமணம். நாற்றங்காலில் நிறைந்த ஊட்டச்சத்து வைத்து விதையை வளர்ப்பது போல பிறந்த வீட்டில் ஒரு பெண்ணை வளர்த்து பக்குவமாக்க வேண்டும். பொதுவாக இல்லறத்தை தொடங்கும் முன்பே மணமகன் மணமகள் இருவருமே வாழ்க்கை பற்றிய தெளிந்த அறிவை பெற்றிருக்குவது இல்லறத்திற்கு மிக உறுதுணையாக அமையும். அதற்காகவே பிரம்மச்சரியம் என்று ஆணுக்கும் பாவை நோன்பு என்று பெண்ணுக்கும் ஒரு வழிமுறையை ஏற்படுத்தினார்கள் நம்முடைய முன்னோர்கள். திருக்குறளில் 250 பாக்கள் கொண்ட இன்பத்துப்பாலில் தலைவன் தலைவி இல்லற சுகத்தை பற்றி பேசிவிட்டு அதற்கு தயாராகும் வழியை வாழ்க்கை துணை நலம் என 6ஆம் அதிகாரத்தில் அறத்துப்பாலில் விளக்கினார் வள்ளுவ பெருந்தகை. பெண்ணின் பெருந்தக்க யாவுல கற்பெனும் திண்மை உண்டாகப் பெறேன் என்று பெண்ணுக்கும், உரன் என்னும் தோட்டியான் ஓர் ஐந்தும் காப்பான் வரன் என்னும் வைப்பிற்கோர்வித்து என்று ஆணுக்கும் கற்பேலை வகுத்து வைத்திருக்கின்றார் வள்ளுவ பெருந்தகை. பச்சை காய்கறிகளை தானியங்களை உடலுக்கும் மனதுக்கும் ஏற்ற வகையில் பக்குவப்படுத்துவதை சமைத்தல் என்பது போல கிராமங்களில் பெண் சமைந்தாள் என்று சொல்வார்கள். அதாவது பெண் உடலளவில் இல்வாழ்க்கைக்கு பக்குவப்பட்டுவிட்டாள் என்பது அர்த்தம்.
இந்த பருவம் வந்த பிறகு பால் உணர்வுகள் செயல்பட துவங்கும். அந்த காலங்களில் வாழ்க்கை துணையுடன் மட்டுமே இன்பம் தூக்க வேண்டும் என்று மன உறுதி கொண்ட பெண்ணை விட சிறப்புமிக்கவள் இல்லை. அதே போல விளைவுகளை கணித்து கொண்டு செயல்களை முறைப்படுத்தி அறவாழ்வில் நாட்டம் கொண்ட ஒரு மணமகனை விட மணமகள் பெறக்கூடிய சிறப்புமிக்க செல்வம் வேறு இல்லை. கற்பு நெறி என்பது பாலுணர்வுக்கு மட்டும் அல்ல. கற்பு அகம் என்றால் மன உறுதி என்றும் பொருள்படும். இப்போ சாந்தி முகூர்த்தம் வைப்பதற்கு எது மிக சரியான உகந்த நேரம், சிறப்பான நேரம்? ஏன் இந்த சிந்தனை என்றால், பொதுவான நடைமுறையில் இரவு 10 மணிக்கு மேல் சாந்தி முகூர்த்தம் நிகழ்கிறது. சில குடும்பங்களில் சுப முகூர்த்தத்திற்கு பிறகு இரவு முழுவதும் மந்திரங்களில் உச்சாடனம் செய்து பூஜை புனஸ்காரங்களை செய்து அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில், அதாவது 3 மணிக்கு பிறகு சாந்தி முகூர்த்த அறைக்கு அனுப்புகிறார்கள். இந்த அற்புதமான சடங்கில் என்ன நன்மை அடங்கியிருக்கிறது என்பதை பற்றிய கருத்து பரவலாக மக்களிடத்திலே வந்து சேரவில்லை. இதுவரை யாரும் இதை தத்துவ ரீதியாக யோசிக்கவில்லை, விஞ்ஞானபூர்வமாகவும் சிந்திக்க தோன்றவில்லை. அந்த விளக்கம் என்ன என்றால், கரு உருவாகக்கூடிய புனிதமான காரியம்தான் தாம்பத்தியம். அந்த புனிதத்தின் அறிமுகம் நிகழ்கின்ற சாந்தி முகூர்த்த நாள் அன்று மணமக்கள் எப்படிப்பட்ட மனநிலையில் இருக்க வேண்டும் என்பது மிக முக்கியம் அல்லவா? இதற்காகவே இயற்கை அளித்துள்ள நன்மை என்ன என்றால், சந்ததியை உற்பத்தி செய்வதற்கு ஆதாரமான சுக்கிலம் என்ற வித்து சக்திக்குரிய கிரகமான சுக்கிரனும் பூமியும் பிரம்ம முகூர்த்தத்தில் சந்திக்கின்றன. புராண கதைகளிலே வானிலே வெள்ளி முளைத்தது என்ற கருத்தை நாம் படித்திருக்கின்றோம்.
வித்து சக்தியை ஊக்குவிக்கக்கூடிய ஆற்றல் படைத்த சுக்கிரன் பூமிக்கு முன்பகுதியில் ஒளி வீசுகின்ற நேரம்தான் பிரம்ம முகூர்த்தம். அதாவது அதிகாலை 3 மணிக்கு பூமி சூரியனை நோக்கி திரும்பும் பொழுது சூரியனின் கதிர்கள் பூமியின் காந்த களத்தில் ஊடுருவி லேசான வெப்பத்தை உருவாக்கும். இதுவரை இரவில் இருந்த குளிர்ச்சியோடு பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்படுகின்ற இந்த வெப்ப அலைகள் இணைகின்ற போது அங்கு ஜீவன் உருவாவதற்கான உயிர்வழி காற்று தோன்றும். இதை ஓசோன் என்கிறது விஞ்ஞானம். இந்த உயிர்வெளி காற்றும் சுக்கிரனின் காந்தலைகளும் பூமியில் வாழ்கின்ற ஜீவராசிகளில், குறிப்பாக மனித உடலில் சந்ததியை உருவாக்கக்கூடிய ஆற்றலை அதிகரிக்கும். அதாவது செக்ஸுவல் பொட்டன்சி அதிகமாகும். ஆற்றல்மிக்க உடலும் தெளிந்த மனமும் உள்ள வேளையில் மணமக்கள் சேர்க்கை ஏற்பட்டால் தாம்பத்தியத்தில் நிறைவு உண்டாகும். மேலும் கருவாகக்கூடிய குழந்தை உடல் நலம் மிக்கதாகவும் அறிவு சார்ந்த சிந்தனை திறம் மிக்கதாகவும் அமையும். அதனால் நல்ல உறக்கத்திற்கு பிறகு பிரம்ம முகூர்த்தத்தில் உடல் புத்துணர்ச்சியுடனும் மனம் எண்ணமற்ற தெளிவிலும் உள்ள நிலையில் தாம்பத்தியம் கொள்வதையே ஒரு பழக்கமாக ஆக்கிக்கொள்வது நல்ல சிறப்பான சந்ததி அமைய இயற்கை தந்த நல்வாய்ப்பை பயன்கொள்ளுகின்ற திறமையாகும். இதற்கு மாறாக பகல் முழுவதும் உழைத்த களைப்பும் பல வகை நிகழ்வுகளில் அலைக்கழிந்த மனமும் உணர்ச்சி வயப்பட்ட பதிவுகளை வெளிப்படுத்துகின்ற உறக்கத்திற்கு முன் கொள்ளும் உறவில் ஒருவேளை கருவானால் சந்ததியின் வாழ்வும் சிக்கல் மிகுந்ததாகவும் குழப்பம் மிகுந்ததாகவும் அமைந்து போகும். நிறைவான சாந்தி முகூர்த்தத்தின் அனுபவம் தம்பதிற்கு இடையில் உறுதியான பந்தத்தை உருவாக்கும். வாழ்க்கைக்கு மிக சிறப்பானது இந்த பந்தம், அத்தியாவசியமானதும் கூட. பெண்ணுக்கு எவ்வளவு ஆர்வம் இருந்தாலும் அதை மொத்தமாக வெளிப்படுத்த மாட்டார்கள் என்கிறார் வள்ளுவ பெருந்தகை.
இப்போ நடைமுறையில் சாந்தி முகூர்த்தத்தின் போது மிகவும் நாணத்தோடு வெட்கப்பட்டு ஒதுங்கி நிற்கின்ற மணமகள் பிறகு இல்லற வாழ்வில் அதே வெட்கத்தை வெளிப்படுத்துகிறாளா? இதை கண்ணதாசன் அழகாக சொல்வார். முதல் நாள் காணும் புதுமண பெண் போல் முகத்தை மறைத்தல் வேண்டுமா? முறையுடன் மணந்த கணவன் முன்னாலே பரம்பரை நாணம் தோன்றுமா? தோன்றது தானே. அப்போ இரண்டுமே உண்மைதான். சாந்தி முகூர்த்தத்தின் போது இருக்க வேண்டிய நாணம் தினசரி வாழ்க்கையில் தேவையில்லை, அது இருக்கவும் செய்யாது. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் இளமை என்பது துடிப்பு மிக்க ஆற்றமிக்க பருவம். ஆனால் வயதாக ஆக இந்த வேகமும் துடிப்பும் குறைந்து வரும். இப்படிப்பட்ட உடல் மாற்றங்களுக்கு தகுந்தாற்போல் மனமும் பக்குவமாக வேண்டும். இதை கண்ணதாசன் ஒரு பாடலை சொல்வார். மணமாலை தனை சூடி உறவாடுவார், மனம் மாறாமல் பல காலம் விளையாடுவார். ஒரு கால தமிழ்நாடு இதுதானடா, இதை உன் கால தமிழ்நாடு அறியாதடா என்று சொல்கிறார். மேலும் பெண்ணிடம் அடங்கியுள்ள ஆசைகளை உணர்த்தும் வழியிலே பெண்களுக்கு ஒரு மறைநிலை இருக்க வேண்டும். நேரடியாக வெளிப்படையாக அதை காட்டிக்கொள்வது இல்லறத்திற்கு சிறப்பு அல்ல. சக்தி வாய்ந்த ஆண்மகனையும் ஒரு பெண் இரண்டே வார்த்தைகளில் பலவீனப்படுத்தி விடலாம் என்கிறார் கண்ணதாசன் ஒரு பாடலிலே. அது என்ன என்றால், இது போதாதென்றேன் இன்று கூடாதென்றான், இன்னும் மீதம் என்றேன் அது நாளை என்றான் என்று காதலை பாடுவதாக ஒரு பாடல் உண்டு. உடல் ரீதியாக எழுச்சி பெறுகின்ற தன்மை ஆண்மை, அதை ஏற்றுக்கொள்கின்ற தன்மை பெண்மை. இந்த இரண்டும் இடம் மாறினால் அது சிக்கலாக முடியும். அறிவுபூர்வமாக சிந்தனை செய்து இந்த பால் உணர்வை இனிமையாக பயன் கொள்ள வேண்டும். வித்து என்ற காந்தலைகள் திரவமாக மாறி வெளிப்படுகின்ற காலம் வரைக்கும் உள்ள நீட்சிதான் ஆண்களுக்கு பொட்டன்சி என்று சொல்லப்படும். திரவம் உருவாகிவிட்டால் அது தங்காது, உடனே வெளியேறிவிடும்.
இந்த காலத்தை, உற்பத்தியாகின்ற காலத்தை சரியானபடி பக்குவப்படுத்த உடல் மையத்தில் உள்ள காந்த திணிவு ஆற்றலோடு மனமும் இணையவில்லை என்றால் தாம்பத்தியம் கேலி கூத்தாகிவிடும். இதையும் கண்ணதாசன் ஒரு பாடலிலே சொன்னார். மலை மேலே மழை விழுந்து வைகையிலே வெள்ளம் வந்து, மலை மேலே மழை விழுந்து வைகையிலே வெள்ளம் வந்து, வயலேறி பாயும் முன்னே வந்த வெள்ளம் போனது ராஜா என்றார். இது தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்திவிடும். எனவே இயற்கை நியதி, உடல் கூறு, இருவரின் உணர்வுகள் போன்றவற்றை இருவருமே அறிந்து மதித்து உணர்ந்து இணைந்து வாழ்ந்தால் இல்லற வாழ்க்கை மிகச் சிறப்பாக அமையும். அந்த மேன்மையையும் கண்ணதாசன் ஒரு பாடலை சொல்கின்றார். மல்லிகை பஞ்சனை விரிக்கட்டுமே, அங்கு மங்கையின் தாமரை சிரிக்கட்டுமே, இல்லை எண்ணாமல் கொடுக்கட்டுமே, நெஞ்சில் இருக்கின்ற வரையில் எடுக்கட்டுமே. இந்த தன்னம்பிக்கை ஆண்களுக்கு அவசியம். மேலும் இந்த பாலுறவை எந்த இடைவெளியில் பயன் கொள்கின்றோமோ அதே இடைவெளியில் மீண்டும் மீண்டும் நினைவு வரும். எனவே இதை கருத்தில் கொண்டு மணமக்கள் அமைதியையும் இன்பத்தையும் முழுமையாக பெறுவதும் அனுபவிப்பதும் தக்க வைத்துக் கொள்வதும் இருவருடைய தலையாய கடமையும் பொறுப்பும் ஆகும். பாலியல் அனுபவங்களை துவக்கத்திலேயே அளவோடு முறைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் வருங்காலத்தில் பாலுறவு ஆற்றலையும் இடைவெளியையும் முறையாக காத்துக்கொள்ள முடியும். அப்படி இல்லாமல் முதலிலேயே அதிகமாக அனுபவித்து பழகிவிட்டால் பின்னாளில் இயலாமையால் தவிப்பில்தான் முடியும். ஏனென்றால் ஆசைக்கு தகுந்தவாறு உடல் சக்தியை உயர்த்த முடியாது. எதிலும் நிறைவு பெறாத இயல்புள்ளது மனம். எனவே மனதின் ஆசைகளை உடல் சக்திக்கு தகுந்தாற்போல் கட்டுப்படுத்திக் கொள்வதை தவிர வேறு வழியே கிடையாது. இப்படி உடலுக்கும் உயிருக்கும் நட்பு, உயிருக்கும் மனதுக்கும் நட்பு, மனதுக்கும் உடலுக்கும் நட்பு, இந்த முக்கோண நட்பு சரியாக அமைந்துவிட்டால் வாழ்க்கை நிறைவளிக்கும் என்ற நினைவோடு இருவரும் பால் உணர்வில் அளமுறை காத்து வாழ்நாள் முழுவதும் பயன் கொள்ள வேண்டும். இத்தகைய இல்லறத்திற்கு ஆன்மீகம் ஒரு துணையாக நிற்கின்றதே தவிர இதை தடை செய்வது இல்லை.
தாம்பத்தியத்தின் உச்சத்தில் உணர்வு மயங்கி எந்த எண்ணமும் தோன்றாத நிலை வரும். That is no mind state. அதாவது தெய்வீகமான நிலை. அந்த தெய்வீகத்தில் வித்து சக்தி வெளியாவதனால்தான் தாம்பத்தியம் புனிதமானது. அதாவது பாலுறவின் உச்சத்தில் தெய்வீகம் அறிமுகமாகிறது. காமத்திலிருந்து கடவுளுக்கு என்பார்கள், செக்ஸ் டு ஸ்பிரிச்சுவாலிட்டி. அதற்கான அறிமுகமே முதல் இரவு. இதை தொடர்ந்து வரும் காலத்தில் உடல் சாந்தி, மனசாந்தி, ஆத்ம சாந்தி என்ற வகையில் நிறைவு பெற்று இந்த பிறவியில் நாம் நிறைவாக வாழ்ந்துவிட்டோம் என்று முடிவதே இருவருக்கும் வெற்றிகரமான வாழ்க்கை. வாழ்ந்து பார்ப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்திரியம் அமுதம் சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.